இந்த உலகத்தில் ஒருத்தர் வாழ்ந்தாலும் பேசுவாங்க, ஒருத்தர் தாழ்ந்தாலும் பேசுவாங்க. என்னடா இது இவர் சம்மந்தம் இல்லாத ஏதோ சொல்கிறான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதில் நிறைய பேர் லைஃப் கூட கனெக்ட் ஆகிற ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அது என்னன்றது பார்க்கலாம். நான் வந்து பால் கறக்கிற வீடியோ போட்டேன். அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர்னா ஒரு நாலஞ்சு கமெண்ட் வந்து ரிப்பீட்டடாக வந்துச்சு, ஏன் கால் கட்டி கறக்குறீங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து அதுக்கான விளக்கத்தை வந்து அப்போயே ஷேர் பண்ணேன். பட் இருந்தாலே மறுபடியும் மீண்டும் மீண்டும் அந்த கேள்வி வருது. ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறது நம்மளுடைய கடமை. ஏன்னா சோசியல் மீடியான்னு வந்துட்டு அப்புறம் கண்டிப்பாக இதை வந்து சொல்லணும். அவங்க நம்மளுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க கேட்கறதுக்கான பதிலையும் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதனால தான் கால் கட்டி தான் பால் கறப்பேன். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கால் கட்டி கறந்தால் மாடு காலை தூக்காது, செய்யாது, உதைக்காது, ஒரு தவளை அமைதியாக நின்றுக்கும். நம்மளும் டக்குன்னு உக்காந்தோமா பாலை கறந்தோமா எழுந்துக்கலாம் எழுந்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கலாம். அதே கால் கட்டலைன்னா ஒரு சில டைமில் மாடு காலை தூக்கம் செய்யும், உதைக்கும். நிறைய டைம் வந்து பக்கெட் ரொம்ப கரெக்டாக அந்த பாலை பூரா கறந்துடுவேன். அது கடைசியில் வந்து இல்லை ஒரு ஆறு ஏழு லிட்டரு பால் கறந்துடுவேன். கடைசியில் காலை தூக்கி பக்கெட்டோட கவுத்துட்ரும். பாலுக்கு பாலும் போச்சு, நம்ம அந்தளவுக்கு காலே மண்டை பிச்சுக்கிற வேலையை போயிடும். ஏன்னா வீணாக யாருக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற ஒரு டென்ஷன் ஆகிடும். அதனால் நிறைய விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து மாடு காலை கீழே தூக்கும்போது நம்மளே வந்து நம்மளை மெதிக்கவும் செய்யும். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. இதனால தான் காலை கட்டி கறப்பேன். காலை கட்டி கறக்கிறதுனால பால் கீழே எதுவுமே ஊற்றாது. நம்ம பாட்டுக்கு நம்ம டக்குன்னு உட்காந்தோமா பாலை கறந்தோமா எழுந்துக்குமான்னு சொல்லிட்டு இருக்கலாம்.
வாந்தி வர மாதிரி இருக்குதுமா. அம்மா.
சரிங்களா? இதனால தான் ஏன் நான் கால் கட்டி கறக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப நேரம் கீழே உட்கார முடியாது. சரிங்களா? எனக்கு வந்து பேக் பெயின் அதிகம். கீழே உட்காந்தாவே இந்த பால் கறக்கும் போதே ஆடிக்கிட்டு ஆடிக்கிட்டு நவுந்து நவுந்து உட்காந்துட்டே தான் கறப்போம். ஏன்னா என்னால் வந்து கன்சிஸ்டன்சியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து ஒரு இடத்துல உட்கார முடியாது. சரிங்களா? அந்தளவுக்கு வந்து பேக் பெயின். அந்த அளவுக்கு என்னால் பேக் பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேலையை அந் அந்த வலி மேலே பழியை போட்டு நம்ம இதை செய்யாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் இருக்க முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் பத்து ரூபா இருந்தால் தான் அவங்களுக்கு மன மரியாதையும் சரி மதிப்பும் சரி. சரிங்களா? அதனால தான் நம்மளால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாகவும் இருக்க மாட்டேன். ஏன்னா நமக்கான வருமானத்தை வந்து நம்ம தேடிக்கணும்.
அம்மா.
உலகம் எவ்வளவோ வேகத்தில் ஓடுது. அந்தளவுக்கு நம்ம வேகமாக ஓடலைனாலையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓட பழகிக்கும். சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சு எந்த அளவுக்கு பொருள் ஈட்ட முடியுமோ, நம்ம உடல் உழைப்பை கொடுத்து வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியுமோ அந்தளவுக்கு சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஒரு எண்ணம். ஏன்னா யாருடைய கையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே அந்த ஒரு எண்ணம் உண்டு எனக்கு. அதனால தான் இன்னொரு விஷயம் வந்து நமக்கு வந்து இது வந்து உக்காந்து சாப்பிட்ற வயசு கிடையாது. சரிங்களா? என்ன தான் கஷ்டம் இருந்தாலையும் என்னால் கீழே உட்கார முடியலனா கூட நான் வந்து செஞ்சுப்பேன். ஏன்னா நிறைய டைம் நானும் போய் இதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருக்கேன். அவங்க எடுத்த உடனே கேட்பாங்க, மாடு வச்சுருக்கீங்களான்னு கேட்பாங்க. எத்தனை எவ்வளோ நாளாக வச்சுருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. பத்து வருஷத்துக்கு மேலே பால் கறக்கிறேன் அப்படின்னா வச்சுக்கோங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்வாங்க. அவங்க சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்தோம்னா நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு யார் பார்ப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கிற வயசு வந்து இன்னும் நிறையவே இருக்குது, அப்போ எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய வயசு, கண்டிப்பாக கஷ்டப்படலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் என்னால் முடியலனா கூட கண்டிப்பாக செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் கால் கட்டிக்கிறேன். ஏன்னா டக்குன்னு அது காலை கீழே தூக்குனாலே என்னால் பட்டுன்னு எழுக முடியாது, சரிங்களா? ஒரு முறை மாடு கீழே தள்ளி தான் எனக்கு ஆல்ரெடி இந்த பிரச்சனை வந்தது, இடுப்பொலிய பிரச்சனையே. அதனால தான் சொல்கிறேன், என்னால் பட்டுன்னு எழுக முடியாது. அதனால் கால் கட்டிக்கினா அது பாட்டுக்கு அது அமைதியாக நிற்கும். டக்குன்னு அது காலை தூக்கி உதைக்கவும் உதைக்காது. நம்ம உட்காந்தோமா பாலை கறந்தோமா எழுந்தோமான்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருந்துருவேன். அதனால தான் மாடு கால் கட்டி பால் கறக்கிறேன். உட்காந்து சாப்பிட்ற வயசில் உட்காந்து சாப்பிட்லாம். இப்போ வந்து நமக்கு உழைக்கிற வயசு, சரிங்களா? நான் சொல்கிறது உண்மையே இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் உட்காந்து சாப்பிட்றதுக்கான காலம் வந்து நிறைய இருக்குது. உலகம் ஓடுற வேகத்தில் நம்மளால் அந்தளவுக்கு ஓட முடியலனாலும் நம்மளால் முடிஞ்ச ஓட்டத்தை ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யாருடைய கையும் எதிர்பார்க்கக்கூடாதுன்ட்டு நான் வந்து இந்த மாதிரி என்னுடைய சேஃப்டிக்கு மாடு கால் கட்டி பால் கறக்கிறேன். விளக்கம் போதும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோட பார்க்கலாம்.